எழுபதை முடிக்கின்றேன். நாற்பது முப்பது வயசுக்காரனாகத்தான் நினைத்துக் கொள்வேன். என் வசம் மூன்று பெரிய தொழில்கள் இருக்கின்றது. நம்பர் ஒன்னு, இந்தியன் ஓஷன் ரெஸ்டாரண்ட் என்று ஜெர்மனியில் வைத்திருக்கின்றேன். ஜெர்மனியில் ஒரு ஹோட்டல் வைத்திருக்கின்றேன். Number two, jobs in abroad அப்படின்னு பாளையங்கோட்டை திருநெல்வேலியில போன மாசம் ஒரு ஆபீஸ் திறந்திருக்கோம். தேர்டு, மூணாவது என்னன்னு சொல்ல போனா இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ். இதெல்லாம் இண்டிவிஜுவலா எனது யுக்தி, மருமகனுடைய யுக்தி, மக நிறைய படிச்ச பிசினஸ் படிப்புல இந்த மூணுமே இப்ப மெட்டீரியலைஸ் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு இண்டிவிஜுவாலிட்டி என்கிட்ட இருக்கு. இன்னைக்கு இந்த குர்மி மகாசபா மூலமா உங்கள்கிட்ட அறிமுகமாகிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பண்றேன். எனக்கு யாரும் இங்க பரிச்சயமா யாரும் தெரியல, சகோதரர் மட்டும்தான் எனக்கு தெரியுது. நான் ஒரு மாவட்ட தலைவர், பிஜேபியில பிஜேபியில மாவட்ட தலைவர், மூணு வருஷம் விவசாய அணி தலைவராக இருந்திருக்கேன். மூணு வருஷம் மதுரை கலக்கியிருக்கேன். இப்ப ரெண்டு வருஷமா அரசு தொடர்பு பிரிவுல மாவட்ட தலைவரா இருக்கேன். போன ஆறு மாசத்துக்கு முந்தி ப்ரொமோட் தான், அது ப்ரொமோஷன் நினைக்கிறேன். மாவட்ட பார்வையாளர் இருக்கிறேன். ஜி செல்வராஜ், ஜிஎஸ்ஆர்னு அடிக்கடி வாட்ஸ்அப்ல பார்த்திருப்பீங்க. ஜிஎஸ்ஆர்னு பார்த்திருக்கீங்களா? நிறைய பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி எழுதிக்கிட்டே இருப்பேன். இனம் இந்த குடு குருமி அந்த குடும்பம் நம்ம அத்தனை எத்தனை பேர் ஏழு பிரிவுல இருக்கோமோ அவங்கள பத்தி நான் பெருமையா பேசி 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 எழுதிக்கிட்டே இருப்பேன். எனக்கு நேரம் கிடைக்குது. என்னுடைய வீடு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல. இது நம்ம தானே இருக்கும், பெருமையாவே சொல்றேன், பெருமை பேச்சா கூட இருந்துட்டு போட்டோம், அது உங்களுக்கு உண்டா அமையும் நினைக்கிறேன். என்னுடைய வீடு நாலரை கோடி, மதுரையில ரயில்வே ஸ்டேஷன் பக்கம், ரயில்வே ஸ்டேஷன் வாக்கபிள் டிஸ்டன்ஸ், நாலரை கோடி வீடை இருபத்தி எட்டு வருஷத்துக்கு முந்தி கட்டியிருக்கேன். பிரதர்லாம் வருவார்னு பார்த்தேன், வரல. நம்ம ஆளுகள் யாரும் அழை அழைப்பு விட்டாலும் நம்ம ஆளுகளுக்கு ஒரு சங்கடம், சங்கோச்சம், ஒரு ஹெசிடேஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ये एक्चुअली होटल
நான் எல்லாத்தையும் விரும்பி அழைப்பேன், எல்லாருக்கும் விருந்து கொடுப்பேன், ஊர் சுத்துவேன், டூர் போவேன், கலைக்கண்ணோட பார்ப்பேன்.
जर्मनी में होटल है, और एक तमिलनाडु डिस्ट्रिक्ट में G S R अब्रॉड में एक होटल B S अच्छा पुलिस
daily இரநூறுவா நூறுரூவா ரோட்ல போற passer பைஸ் தெருவில் போறவனுக்கு காப்பி டீ வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன். அப்படின்னா சில குணநலங்கள் உண்டு.
ऑलरेडी उसका लड़की
கடைசியா சொல்றேன், சூளக்கரை மேடுன்னு ஒரு ஊர் இருக்கும் விருதுநகர் அடுத்து மெயின்ல ஹைவேல இருபத்தஞ்சு ஏக்கர் தலைவர் குருசாமி குருசாமி குடும்பம் கொடுத்த ஏக்கர்ல தான் கலெக்டர் உட்கார்ந்துருக்காரு.
चल रहा है बीजेपी में इम्पोर्टेंट पोजीशन में।
அது கை தட்ட மாட்டீங்களா? கலெக்டர் உட்கார்ந்து இருக்கிற இடம் குருசாமி குருமனுடைய இடம். பக்கத்துல செவல்பட்டி, செவல்பட்டியை ஒட்டி சூளக்கரை மேடு, மேட்டை உருவாக்குறவர் எங்க ஐயா, காங்கிரஸ்காரர். இப்ப நான் பிஜேபியில இருக்கேன். சமூக தொண்டு நிறைய இருக்கு. இப்ப பிசினஸ் சம்பந்தமா இருக்கிறதுனால பிசினஸ் ஓரியன்டேஷன்ல என்கிட்ட எதுவுமே என்னையும் நீங்க இழுக்கலாம், ஐடியா ஷேர் பண்ணலாம். எனக்கு ஒரு சென்ட்ரல் வரைக்கும் ஒரு பவர் இருக்குன்னு நினைக்கிறேன். மோடி வரைக்கும் எனக்கு தெரியும் கொஞ்சம். கொரோனாவில் சாப்பாடு போட்டேன். எப்ப கொரோனா பீரியட்ல நான் சாப்பாடு தெரு தெருவா போய் சாப்பாடு போட்டேன். அதுல நான் தான் நம்பர் ஒன் மதுரையில. மதுரையில number one G Selvaraj G S R தான் சாப்பாடு போட்டு உயிரை காப்பாத்துறதுதான் நம்பர் ஒன் ரிஸ்க் எடுத்தேன். அதுல என் கூட இருந்த ஒரு நண்பன், வேற இனமா இருந்தாலும் உங்களை பார்க்கணும்னு வந்தார் ஒரு நண்பன், அவர் அவரை நாங்கள் அழைச்சிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, உண்டவா இருப்போம், தாழ்வு மனப்பான்மை நமக்கு வரவே கூடாது. யாரா இருந்தாலும் தட்டி உள்ள போய் பேசுவோம், சங்கோச்சப்பட வேணாம். நீங்க எத்தனை பேர் இந்த ஒரு ஒரு வரிசையை எடுத்துக்கோங்க. இந்த நான் அஞ்சு பேர் இருக்கீங்க, இப்ப ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகமா இருக்கீங்களா? அறிமுகம் ஆயிருக்க மாட்டீங்க. இதே இது ஒரு நாயுடு நாடாரு ஒரு முக்குலத்தோரா இருந்தா மச்சான் மாமே என்ன நீ பொய் எல்லாம் பேசுறேன், மை எல்லாம் நம்ம பேச மாட்டோம். அவன் கிடக்க அவன் கிடக்க அப்படின்னு கல்ச்சர் நம்மகிட்ட. அது எதனால தெரியல, போரு ஏறு ஏறும் போரும் இதவே சொல்லிக்கிட்டு காலத்தை தள்ளுறோம். ஜிஎஸ்ஆர் யாரும் கேளுங்க, பந்தா பார்ட்டி. ஜிஎஸ்ஆர்னா பந்தா, பந்தானா என்ன? விஷயத்தோட வெட்டி பந்தா கிடையாது. எவனையும் எதிர்ப்பேன்.
டிஎஸ்பி சொல்லுங்க.
ஆமா, டிஎஸ்பி அதான் சொல்லலையோ, நான் அசிஸ்டன்ட் போலீஸ் கமிஷனர். அதை நான் சொல்லல பாருங்க, தம்பி தான் ஞாபகப்படுத்துறாரு. ஏசியா போலீஸ் ரயில்வேஸ்ல இருந்தவன் என்னுடைய கால் போடாத ஸ்டேட்டே இல்லை. இன்வெஸ்டிகேஷன்ல போயிருக்கேன், அரெஸ்ட்ல போயிருக்கேன், தாராவியில போய் அரெஸ்ட் பண்ணியிருக்கேன், பாம்பே தாதர்ல ஏசியா இருந்திருக்கேன், ஒரு ரயில்வே போலீஸ் இன்ஸ்டியூட்ல பிரின்சிபலா இருந்திருக்கேன். நீங்க நம்ப முடியுமா? இது எல்லாமே செல்ஃப் நான் பண்ணியிருக்கேன். வீட்டுக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு, சும்மா உட்கார முடியல. ஈஸி சேர்ல உட்காந்து ஆடிக்கிட்டே இருக்க முடியல, போய்கிட்டே இருப்பேன், வந்துகிட்டே இருப்பேன். ஏற்கனவே சொன்னபடி பொது தொண்டு சமூக தொண்டுல நிறைய இருக்கேன். தம்பி பாண்டியனுக்கு நல்லாவே தெரியும், எழுத்தாளர் ஆசிரியர் பாண்டியனுக்கு எனக்கு தெரியும்.